பேசிக்காக பேய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போதே சில பேர்த்துக்கு அதை பற்றி பயம் வரும், சில பேர்த்துக்கு அதை பற்றி இன்ட்ரெஸ்ட் வரும். அதுபோல் உண்மையாக பேய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ப வைக்கிற மாதிரி மனசை உழுக்கக்கூடிய பதற வைக்கிற உண்மை பேய் நிகழ்வை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அன்னைக்கு சரியா 2016 லாஸ் ஏஞ்சலஸில் எலிசா லாம் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த எலிசா ஒரு வசதியான குடும்பத்தில் தான் பிறந்திருக்காங்க. இந்த எலிசாவுக்கு ஸ்போர்ட்ஸில் அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் அவங்க ஃபேமிலியில் இந்த எலிசா நல்லா படித்து பெரிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த எலிசாவும் வீட்டில் சண்டை போட்டுட்டு தனியாக லாஸ் ஏஞ்சலஸில் தனி வீடு எடுத்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. கொஞ்ச நாள் வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இவகிட்ட இருந்த பணத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்கா. அதுக்கப்புறம் அந்த பணமும் காலியாயிருது. அதுக்கப்புறம் செலவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் இருக்கிற ஒரு டாய் ஷாப்பில் வேலைக்கு சேர்ந்துருக்கா. டெய்லியும் ரெகுலராக காலையில் 6 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு இந்த பொண்ணுக்கு வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸுக்காக டெய்லியும் இண்டோருக்கு விளையாட போவா. எப்பயும் விளையாட போயிட்டு இருந்த இந்த எலிசாவுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு மாற்றம் மாறப்போகுது அப்படின்னு இவளுக்கு தெரியாமல் இருந்திருக்கு. அன்னைக்கு எப்பயும் போல் 6 மணிக்கு இந்த பொண்ணு எலிசா வேலையை முடிச்சுட்டு போயிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு அந்த இடத்துல அவளுக்கே தெரியாம மெய் மறந்து வானத்தை பார்த்து நின்றுட்டு இருந்திருக்கா. பக்கத்தில் போன யாரோ ஒருத்தர் என்னம்மா மேலே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்த எலிசாவை எழுப்பி விட்டு தண்ணி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. என்ன காரணத்தினால அப்படி தனியா அந்த ரோட்ல வானத்தை பார்த்து நின்னா அப்படின்னு அவளுக்கே தெரியல. அந்த ரோட்ல நடந்த விஷயம் ஒரு மாதிரி மனசுகளை உறுத்திக்கிட்டே இருந்தாலும் இந்த எலிசா அதை பெருசுபடுத்திக்காம ஸ்போர்ட்ஸுக்காக இண்டோருக்கு போயிருக்கா. அன்னைக்குன்னு பார்த்து அந்த ஏரியாவில் பயங்கரமான மழை வந்ததுனால கூட விளையாடுறவங்க யாருமே அந்த இண்டோருக்கு வரல. இந்த எலிசாவும் பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய இன்னொரு பொண்ணும் தனியாக விளையாடலாம்னு பிளான் பண்ணி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. விளையாண்டுட்டு இருக்க விளையாண்டுட்டு இருக்க திடீர்னு அந்த இண்டோருக்குள்ள பவர் கட் ஆயிருது. அவ்வளோ பெரிய இண்டோருக்குள்ள பவர் சடனாக கட்டான உடனே என்ன பண்ணுதுன்னே தெரியாம ரெண்டு பெண்ணும் சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க மொபைல் எங்க இருக்குன்னு கூட தேடுறதுக்கு அந்த அளவு கூட வெளிச்சம் இல்லாம இருட்டுல மெய் மறந்து கத்திட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இண்டோருக்குள்ள எலிசா மட்டும் தான் கத்திட்டு இருக்கா. அவக்கு ஆப்போசிட்ல விளையாண்ட பொண்ணோட சத்தம் கேட்க உடனே அந்த பெண்ணோட பேரை சொல்லிட்டு எலிசாவும் இன்னும் அதிகமா சத்தம் போட ஆரம்பிச்சிருக்கா.
இல்லை.
இந்த எலிசா ஒரு வழியா அவளோட மொபைல் எடுத்து ஃபிளாஷ் லைட் ஆன் பண்ணி ஆப்போசிட்ல பார்க்கும்போது பயங்கரமான ஷாக். அந்த பெண்ணு அந்த இடத்துல தனியாக தானாக பறந்துக்கிட்டு இருந்திருக்கா. இதை பார்த்த பயத்தில் திரும்பி ஓடலாம் அப்படின்னு திரும்பும்போது அந்த எலிசாவோட முகத்துக்கு முன்னாடி ஒரு கொடூரமான ஒரு பேய் உருவம் நின்றுட்டு இருக்கு. அந்த உருவம் ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி வாயில முணுவிக்கிட்டே இந்த எலிசா பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த நேரம்னு பார்த்து சடனாக கரண்ட் வந்துருச்சு. கரண்ட் வந்தவுடனே அந்த ஆவி எங்கே போச்சுன்னு தெரியல. அந்த ஆப்போசிட்ல விளையாடுற பொண்ணும் எப்பயும் போல நின்றுட்டு இருந்திருக்கா. எலிசா கிட்ட அந்த பொண்ணு என்ன நடந்தது அப்படின்னு எதுவும் தெரியாத மாதிரி கேட்டிருக்கா. இந்த எலிசாவும் அந்த பொண்ணுகிட்ட தெரியாத மாதிரி இந்த பொண்ணு மறைச்சிட்றா. எல்லாம் முடிஞ்சது. விளையாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ரூமுக்கு போகலான்னு சொல்லி எலிசா வேக வேகமாக ரூமுக்கு கிளம்பிட்டு இருக்கா. அப்போது அந்த நேரத்தில் ஆப்போசிட்ல விளையாண்டுட்டு இருந்த அந்த பொண்ணு திடீர்னு இவளை பார்த்து ஓடி வர ஆரம்பிக்கிறா.
இந்த எலிசா அந்த ஆப்போசிட்டில் ஓடி வர பெண்ணுக்கு பின்னாடி பார்க்குறா. ஒரு கால் வரையும் முடி தொங்க போட்டு ஒரு வெள்ளையான உருவம் ஆவி மாதிரி அந்த பொண்ணை துரத்திக்கிட்டே ஓடி வந்திருக்கு. பயத்தின் உச்சக்கட்டத்தில் இந்த எலிசாவுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. அப்படியே நின்ன இடத்துல இருந்தே சிறுநீரும் கழிச்சிட்றா, யூரின் போயிடுறா. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த பொண்ணும் இந்த எலிசாவை தண்ணி தெளிச்சு எழுப்புனதுக்கு எலிசாவும் அந்த பொண்ணுக்கிட்ட எதுவுமே பேசாமல் வேக வேகமாக ரூமுக்கு போயிடுறா.
அப்புறம்
எலிசாவும் ரூமுக்கு போயிட்டு லைட் ஆன் பண்ணிட்டு பெட்டில் நேராக போய் படுத்துடுறா. பெட்டில் படுத்து கண்ணை திறந்து பார்க்குறப்போ தலைக்கு மேலே ஒரு கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த ஒரு நேரத்தில் ஒரு உருவம் வேகமாக இந்த பொண்ணோட மூஞ்சுக்கு முன்னாடி வந்திருக்கு. இந்த எலிசா அந்த இடத்த விட்டு எந்திரிக்க ட்ரை பண்ணுறா. பட் ஆனால் இவளால் எந்திரிக்கவே முடியலை. பயங்கரமாக சத்தம் போடுறா, கூச்சலிடுறா. ஆனால் அந்த சத்தம் யாருக்குமே கேட்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு வேக வேகமாக எந்திரிச்சு லைட்டை போடுறா. அந்த இடத்துல அந்த உருவம் இல்லை.
சடனாக
சடனாக லைட் ஆஃப் பண்ணுறா. அந்த உருவம் மேலே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. மறுபடியும் லைட் ஆன் பண்ணுறா, அங்கே அந்த உருவம் இல்லை. மறுபடியும் ஆஃப் பண்ணுறா, அந்த உருவம் இருக்குது. மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கும்போது சடனாக லைட்டை ஆன் பண்ணும்போது எதுவும் கடைசியாக ஆஃப் பண்ணும்போது அந்த உருவம் இவன் மூஞ்சி முன்னாடி வந்து நிற்குது.
கல்ல
அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அந்த எலிசாவும் அந்த வீட்டை விட்டு வேறு வீட்டுக்கு மாறிடுறா. ஒரு கட்டத்துக்கு மேலே இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த எலிசா ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபாதர் கிட்ட போய் சேர்ந்துருக்கு.
ரா
அந்த ஃபாதரு இந்த எலிசா உடம்புல ஒரு பயங்கரமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறார்.
அக்கா
அது என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணு லவ் பண்ணிட்டு இருந்த ஒரு பையனோட ஆவி தான் இந்த பொண்ணை துரத்திட்டு இருக்கு அப்படின்னு தெரிய வருது.
அது அது
அதுக்கப்புறம் அந்த ஃபாதரும் இந்த எலிசாவை அந்த பேய் இதுக்கு மேலே தொடரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி அந்த பேயவும் துரத்தி அந்த எலிசாவும் இப்போது சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கா.
தேறாரு.
இந்த மாதிரி அமானுஷமான விஷயங்கள் ஏதாவது நடந்திருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.